வணக்கம், இது தமிழ் குரலின் Valavan exclusive. Electronic voting machine E V M, மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம். நம்ம எந்த மொழியில் மாற்றி மாற்றி சொன்னாலும் இந்த E V M தொடர்பான சர்ச்சைகள், குறிப்பாக இவிஎம்ஐ தேர்தலில் பயன்படுத்தக்கூடாது என்று காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர் திக்விஜய் சிங் ஒரு பெரிய போர்க்கொடியை எழுப்பியிருக்கிறார். அவருக்கு ஆதரவாக அல்லது அவரோடு தோளோடு தோள் கொடுக்கக்கூடிய ஒரு இடத்திற்கு காங்கிரஸ் கட்சியினுடைய திரு ஜெயராம் ரமேஷ் அவர்களும் வந்திருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் ஊரை கூட்டி மக்களிடம் ஒரு டெமோவே காட்டுறோம், இவிஎம்எல்ல நீங்க போடக்கூடிய ஓட்டு என்பது எப்படி மாற்றப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா அவர் ஒரு மக்களை கூட்டி ஒரு டெமோவே ஒரு ஒரு டூப்ளிகேட் evm மிஷின் ஒன்று வச்சுக்கிட்டு, உதாரணத்துக்கு அவர் ராகுல் காந்தி மோடி அப்படின்னு பேரை சொல்லி போடக்கூடிய வாக்குகள், நீங்கள் ராகுலுக்கு செலுத்தக்கூடிய வாக்குகளை எப்படி மோடிக்கு evm மிஷினில் மாற்ற முடியும் என்று ஒரு டெமோ காட்டுறேன்னு மக்களை கூட்டி பொதுவெளியில் ஒரு டெமோ ஒன்றுத்தையே காட்டியிருக்கிறார் காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர் திரு திக்விஜய் சிங் அவர்கள். கடந்த காலத்தில் அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய பொறுப்புகளில் இருந்தவர், அமைச்சராக இருந்தவர், முதலமைச்சராக இருந்தவர். இது எல்லாவற்றையும் தாண்டி இருபத்தி மூணு வருஷமா க நாங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவிஎம்னால தான் தோத்தோம் அப்படின்னு ரொம்ப பொறுமை கொண்டே இருக்கக்கூடிய மத்திய பிரதேசத்தினுடைய மூத்த தலைவர். அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் அரசியல் அரங்கில் பரபரப்பை கிளப்பி இருக்கிறது. சொல்லப்போனால் evm மிஷினை வச்சு தான் பிஜேபி ஜெயிக்கிறது என்று அவர் அறுதியிட்டு சொல்லுவதற்கான காரணம் என்ன, அந்த டெமோ அதில் என்ன நடந்திருக்கிறது, குறிப்பாக தேர்தல் ஆணையம் பாஜகவினுடைய ஒரு விங்காக செயல்படுகிறது என்கிற குற்றச்சாட்டை மீண்டும் ஒரு முறை evm மாத்தாததிலிருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம் என்று மக்கள் மன்றத்தில் முறையிட்டிருக்கிறார் திரு திக் விஜய சிங் அவர்கள். என்ன நடக்கிறது? காங்கிரஸ் கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ ஸ்டாண்டாக இது மாறப்போகிறதா? உச்சநீதிமன்றத்திற்கு போக முடியுமா? அப்படி போனாலும் கூட வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் மாற்றிவிட முடியுமா evm என்கிற பல விஷயங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. The times of இந்தியாவில் வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு நியூஸை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். Digvijay try to prove E V M tampering, says election body working under B J P pressure அப்படின்னு ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி ரிப்போர்ட் ஆகிருக்கக்கூடிய செய்தியை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். திக்விஜய் சிங் அவங்க என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இப்போ சமீபத்தில் தேசிய வாக்காளர் தினம் அப்படிங்கிறது வந்தது. அதாவது இருபத்தைந்தாம் தேதி தேசிய வாக்காளர் தினம். அதுக்கு ரெண்டு நாட்களுக்கு முன்பாக மூத்த காங்கிரஸ் தலைவர், former chief minister of Madhya Pradesh, இவிஎம்ல எப்படி பித்தலாட்டம் பாஜக மோடி அமித்ஷா கூட்டணி செய்கிறார்கள் அப்படின்னுட்டு ஒரு மக்களை கூட்டுறாரு. கூட்டிட்டு ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸும் கொடுத்திருக்கிறார். அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் தான் இவிஎம்ஐ எப்படி மாத்துறாங்க பாருங்க அப்படின்னு சில விஷயங்களை எடுத்து போட்டிருக்கிறார். அவர் என்ன சொல்றாரு, சாஃப்ட்வேர் தான் இன்னைக்கு ஆட்சியில யார் வரணும் யார் வரக்கூடாது என்பதை திரும்ப திரும்ப முடிவு செய்து கொண்டிருக்கிறது. ஏன்னா இது முழுக்க முழுக்க மிஷினா இருக்கும்போது உள்ள என்ன சிப்பை சொருகி இருக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியாது அப்படின்னு ரொம்ப கலோக்கியலாக அவர் அந்த குற்றச்சாட்டை வைக்கிறார். மக்கள் முடிவு செய்கிறவர்கள் இந்த நாட்டை ஆளக்கூடிய இடத்திற்கு வருவதில்லை அப்படின்னு வழக்கமான அந்த விஷயத்தை தொடுத்திருக்கிறார். அதே போல பாஜக அவர்களுக்கு கட்டுப்பட்ட கையாளாக இன்றைக்கு தேர்தல் ஆணையம் செயல்படுகிறது என்கிற குற்றச்சாட்டையும் நகர்த்தி இருக்கிறார். அவர் சொல்றாரு, ரொம்ப ஆண்டுகள், கிட்டத்தட்ட இருபத்தி மூணு ஆண்டுகளாக, இருபத்தி மூணு அவர் குறிப்பிடல, ஆனால் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு தேர்தல் நடைபெற்றது மத்திய பிரதேசத்தில். அப்பதான் காங்கிரஸ் கட்சி ஆட்சியை இழக்கிறது, பறி கொடுக்கிறது. இப்போ சிவராஜ் சிங் சௌஹான் இப்போ முன்னாள் முதலமைச்சராக இருந்தார் இல்லையா, இப்போவும் ஜெயிச்சார். பட் அவருக்கு முதலமைச்சர் பதவி எழுபது வயசு ஆயிடுச்சுன்னு கொடுக்கல. அவர் ஆட்சிக்கு வருகிறார். அதற்கு பிறகு தொடர்ந்து மூணு டேர்ம். ஆக்சுவலாக அப்போவே கூட சிவராஜ் சிங் சௌஹான் நேரடியாக ஆட்சிக்கு வரல, அதுக்கு முன்னாடி உமா பாரதி எல்லாம் இருந்தாங்க, அதுக்கு பிறகுதான் அவர்கிட்ட வருது. பட் ஸ்டில் அந்த இடத்துல ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு பாஜக கிட்டத்தட்ட பேக் டு பேக் பேக் அப்படின்னு நான்கு முறை தொடர்ந்து ஆட்சிக்கு வந்திருக்கிறது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவிஎம்னால தான் நடந்துச்சுன்னு அவர் எப்போ இருபத்தி மூணு வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல திக்விஜய் சிங் இருபத்தோரு வருஷமா அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இதை வச்சு தான் இவங்க வரக்கூடிய தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் ஏற்கனவே மிஷினில் வேலை பார்த்துட்டாங்க அப்படிங்கிறத அவர் குற்றச்சாட்டாக இன்றைக்கு வைக்கிறார். அவர் கூடுதலாக நான் மட்டும் சொல்லலை, பல விதமான டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட்ஸும் என்னுடைய இந்த கருத்துக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க தரப்பினுடைய பாயிண்டாகவும் இருக்கிறது. உதாரணத்துக்கு சாம் பெட்ரோடா, டெக்னோகிராட்டாக இருக்கக்கூடியவர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வர்ச்சுவல் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் சர்வதேச மீடியாவையும் இந்தியன் மீடியாவையும் வச்சு நான் உங்ககிட்ட ப்ரெஸ் மீட்டுக்கு நீங்கள் வாங்கன்னு ஒரு தொழில்நுட்ப வல்லுநர் சாம் பெட்ரோடா அவர் கூப்பிடுறாரு, எல்லாரும் வாங்க, நீங்கள் லைவ்ல ஒரு கான்ஃபரன்ஸ்க்கு வாங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன் எந்த மாதிரி EVM மிஷின்ஸை கோல்மால் பண்ணி உள்ளுக்குள்ள டெக்னாலஜிக்கலாக தொழில்நுட்ப ரீதியிலாக அதில் திருகு வேலைகள் செய்து மாற்ற முடியும் வாக்குகளை அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு நான் கூப்பிடுறேன், நீங்கள் வாங்க அப்படின்னு அவர் அழைத்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய இருபத்தி நான்கு கட்சிகள் ஒருங்கிணைந்து வெறுமனே எங்களுக்கு வந்து டைம் ஒரு மீட்டிங் கொடுங்க, அதுக்கு எக்ஸ்ட்ரா டைம் வேணும் அப்படின்னு நாங்கள் உங்களுக்கு கேட்டிருக்கிறாங்க. எதுக்கு இந்த இசிஐ கிட்ட இவிஎம்மை பற்றி பேசணும், விவிபேட்டை பற்றி பேசணும்னு நேரம் கேட்டு ஆறு மாதங்கள் தேர்தலுக்கு முன்னாடி நாங்கள் உங்ககிட்ட கேட்டோம், நீங்கள் இன்னைய வரைக்கும் எங்களுக்கு கொடுக்கல. அப்போ நீங்கள் பாஜக நினைக்கக்கூடியதை செய்யக்கூடிய ஆட்களாகத்தான் இருக்கிறீர்கள் அப்படிங்கிற கேள்வி எழுக்கிறாரு. நான் வெளிப்படையாக குற்றம் சாட்டுகிறேன், இசி பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் பாஜகவுக்கு கட்டுப்பட்டு தான் இந்த நாட்டினுடைய தேர்தல் ஆணையம் அவர்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டு அவர்கள் கொடுக்கக்கூடிய அழுத்தத்திற்கு பணிந்து அவர்களிடம் வேலை செய்து கொண்டிருக்கிறது அப்படின்னு வெளிப்படையான குற்றச்சாட்டை பிரஸ் மீட்ல போட்டு உடைத்திருக்கிறார் திரு திக்விஜய் சிங் அவர்கள். அவர் குறிப்பிடுகிறார், நான் இதெல்லாம் சொல்றேன்னா என் மேலே ஆக்ஷன் எடுப்பீங்கன்னா என்ன வேணாலும் ஆக்ஷன் எடுங்க, நீங்கள் எந்த சாஃப்ட்வேர் ஆர் ஹார்ட்வேரை போட்டு யூஸ் பண்ணாலும் சரி, நான் எனக்கு ஒன்றே ஒன்று தான், ஒரு வாக்காளனாக அவர்களுடைய உரிமைக்காக நானுமே ஒரு வாக்காளனாக இந்த விஷயத்தை பதிவு பண்ணுறேன். நீங்கள் நான் யாருக்கு வாக்கு செலுத்துறேனோ, ஓட்டு யாருக்கு அமுக்குறேனோ, எந்த பட்டனில் போடுறேனோ அவங்களுக்கு தான் போகுதுங்கிறத எனக்கு எப்படி காட்ட போறீங்க, எனக்கு நம்ப வைக்க போறீங்க அப்படிங்கிற கேள்வியை எழுப்புகிறார். அப்போ நீங்கள் வந்து என்கிட்ட வாக்கு வாங்க முடியாமல் பின்னாடி வேலை பார்க்குறீங்க அப்படின்னு கொடுத்துட்டு தான் அந்த டெமான்ஸ்ட்ரேட்டிங் அப்படிங்கிறத காட்டுறாங்க. இதை கூட யார் இருக்கான்னு பார்த்தா ஃபார்மர் சீஃப் மினிஸ்டர் இப்போ திரு கமல்நாத் அவர்கள் சமீபத்தில் முதலமைச்சர் வேட்பாளராக இருந்து அங்கே ஆட்சியை பிடிக்க முடியாமல் போச்சு. ஏற்கனவே பிடிச்சதையும் ஒன்றரை வருஷத்தில் பறி கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். கமல்நாத் அவர்கள் அவரோட கூட சேர்ந்து பாஜகவினுடைய தோல்வியை மறைப்பதற்காகத்தான் இவர்கள் வாக்குப்பெட்டியில் வேலை, அதில் E V M மிஷினில் திருகு வேலை செஞ்சுட்டாங்க அப்படின்னு அவரும் கூட போய் துணைக்கு நிற்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய தரப்பு அப்படிங்கிறது இன்னைக்கு மக்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும் லால் கிஷன் அத்வானி இருக்கார் இல்லையா, எல்கே அத்வானி, மோடியினுடைய குருஜி, பாபர் மசூதி இடிப்பதற்கு கடப்பாறையை கொண்டு போயிட்டு அவர் இந்த இந்த ரத யாத்திரை அப்படின்னுட்டு ஆரம்பித்து சோம்நாத் கோவிலா குஜராத்லேருந்து தொடங்கி அவர் போய் நாடு முழுக்க கலவரத்தை உண்டு பண்ண அத்வானி இந்த E V M எல்லாம் அதில் ஏமாத்திரலாம், அதில் திருட்டுத்தனம் பண்ணிடலாம், அதை வச்சு தான் பிஜேபி தோக்கடிச்சிட்டாங்கன்னு காங்கிரஸ் மேலே இதே பழியை ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு வரைக்கும் போட்டுக்கிட்டு இருந்தார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. L K Advani complaint against and G V L Narasimha Rao, the Rajya Sabha M P of B J P, wrote a book on it அப்படிங்கிறது தான். அதாவது இது ரொம்ப முக்கியமானது. பாஜகவினுடைய அத்வானி அப்படிங்கிறவர் அன்றைக்கு முகம் துணை பிரதமராக இருந்தவர், பிரதமர் வேட்பாளராகவே அறிவிக்கப்பட்டவர். அதற்கு பிறகு அவருக்கு பிரதமர் வாய்ப்பு கொடுக்க முடியாது அப்படின்னுட்டு சொல்லி அவருக்கு பதிலாக அதற்கு பிறகு மோடி வருகிறார் அப்படிங்கிற விஷயங்கள் இருக்கிறது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது பிரதமர் மோடி அவர்களினுடைய குருவாக இருந்த அத்வானி இதை எதிர்த்தார் ஒன்று. ரெண்டாவது, பாஜகவினுடைய ஸ்போக்ஸ் பர்சனாக இருந்து இதற்கு முன்னால் ராஜ்யசபா எம்பியாக இருந்த ஜிவிஎல் நரசிம்மராவ் இவிஎம்ல எப்படியெல்லாம் நீங்க ஏமாத்தலான்னு ஒரு புக்கே எழுதியிருக்கிறார். அப்ப பாஜகவினுடைய தலைவர் ஒருவரை E V M பத்தி புக்கு எழுதி எப்பனா இது முழுக்க முழுக்க காங்கிரசினுடைய அந்த பேக் டு பேக் டென்யூர் ரெண்டாயிரத்தி நாலு டு பதினாலு காலகட்டத்தில் பாஜக குற்றம் சாட்டிய ஒரு விஷயத்தை நம்ம இந்த இடத்துல பதிவு பண்ண வேண்டியிருக்கிறது. அன்னைக்கு பாஜக சொல்லுச்சு, ஆனா இன்னைக்கு மாற்ற வேண்டாங்குது, நீங்க ஆட்சிக்கு வந்த பிறகு மாத்திருக்கணும்ல, ஏன் மாத்தலை அப்படிங்கிற கேள்வியை அவர் எழுப்புகிறார். அப்ப முழுக்க முழுக்க மக்களிடம் நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறது தான் இன்னைக்கு. ஏன்னா நீங்களே சொன்னபடி நடந்துக்கல, ஏன்னா இப்ப உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்க அதை மாத்திக்கிறீங்களோங்கிற கேள்வி வருது என்பதை கமல்நாத் அவர்களும் அதே போல திக்விஜய் சிங் அவர்களும் எழுப்புகிறார்கள். ரெண்டு விதமான குவரிஸ் இந்த இடத்துல எழுப்புறாங்க. ஒன்று, முதல்ல போடுகிற ஓட்டு ஒழுங்கா போய் பதிவாகுதா? ரெண்டாவது, இந்த வாக்கு போடப்படுவதை ஒழுங்காக நீங்கள் கவுண்ட் பண்ணுறீங்களா, அதாவது இது எந்த கேப்பில் நீங்கள் மாத்துறீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி எழுப்புறாங்க. மக்களுக்கு இன்றைக்கு வாக்கு செலுத்துவது தாங்கள் செலுத்துகிறவர்களுக்கு தான் போகிறதா என்கிற நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். இன்றைக்கு அவர் திக்விஜய் சிங் சொல்றாரு, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே மொத்தம் அஞ்சு கண்ட்ரிகள் தான் அந்த விவிபேட்டை வச்சு நடக்குது. ஒன்று இந்தியா, ரெண்டாவது ஆஸ்திரேலியா, மூணாவது நைஜீரியா, நாலாவது வெனிசுலா, ஐந்தாவது பிரேசில். ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் அந்த சாஃப்ட்வேர் எதை நீங்கள் யூஸ் பண்ணி இந்த மிஷின் தயாரிக்கப்படுகிறதோ அந்த சாஃப்ட்வேரை ஓப்பன் சோர்ஸாக விட்டுருக்குறாங்க. மக்களுக்கு அது என்ன சாஃப்ட்வேருங்கிறத தெரியப்படுத்திட்டாங்க. அது சரியாக வேலை செய்தா இல்லையாங்கிறத மக்களே சோதனை பண்ணிக்கலாம். அதாவது பொது வெளியில் இருக்கக்கூடிய தொழில்நுட்ப வல்லுநர்கள் அந்த சாஃப்ட்வேரை ஹேக் பண்ண முடியுமா, அதில் உள்ள ஏதாச்சும் கோளாறு இருக்கான்னு நீங்கள் அவங்க சேலஞ்சே பண்ணுறாங்க. நாங்கள் இதில் தான் இப்படி ஒரு சிஸ்டம் கொண்டு வந்திருக்கோம், இதை முடிஞ்சால் நீங்கள் ஹேக் பண்ணி இதை காட்டுங்க, அது வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ப்ரூஃபாக இருக்கிறதுன்னு நாங்கள் சொல்கிறோம். இல்லை நீங்கள் காட்டினீங்கன்னா அதை நம்ம மாற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று வெளிப்படைத்தன்மையோடு அந்த நாட்டினுடைய தேர்தல் ஆணையம் இயங்குகிறது. மக்களுக்கு ஓப்பன் சோர்ஸில் அவங்க கோடை கொடுத்து நீங்கள் இதை செக் பண்ணிக்கோங்க, கிராஸ் செக் பண்ணுங்க, முடிஞ்சால் இது ஃபேக்கு, அதாவது இதில் வந்து கோளாறு பண்ண முடியும்னு மாத்திரி காட்டினீங்கன்னா நம்ம மாற்றிக்கவும் தயாராக இருக்கும் என்கிற விஷயத்தை ஆஸ்திரேலியா செய்கிறது அப்படின்னு குறிப்பிட்டுட்டு ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் எலெக்ஷன் கமிஷன் ஏன் எந்த சாஃப்ட்வேரில் இந்த EVM மிஷின் இயங்குகிறது என்பதை பொது வெளியில் போடவில்லை. ஆஸ்திரேலியாவை போல வெளிப்படைத்தன்மையோடு இருப்பதற்கு இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையம் ஏன் தயாராக இல்லை என்கிற கேள்வியை அவர் எழுப்புகிறார். அப்ப ஹேக் பண்ண முடியும் அப்படிங்கிறத வெளியில தெரிஞ்சிரும். ஏன்னா வெளி வெளிநாட்டில் இருக்கிற யாராவது ஒருத்தர் கூட செஞ்சு காட்டலாம், இல்லை நம்ம ஊர்லேயே ரொம்ப நல்ல, அதாவது தொழில்நுட்ப ரீதியாக நல்ல சவுண்டு மைண்டில் இருக்கக்கூடிய என்ஜினியர்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க, டெக்னோக்ராட்ஸ் இருக்கிறாங்க. ஸோ இவங்க யாராச்சும் காட்டிட்டா தேர்தல் ஆணையம் மாட்டிக்குங்கிற பயத்தில் நீங்கள் இதை வெளியில விடாமல் இருக்கிறீர்களா என்கிற கேள்வியை அவர் எழுப்புகிறார். ஸோ அவர் அவர் அதை தான் ஆர்கியூ பண்ணுறாரு. ஏன்னா இதை வந்து பப்ளிக் டொமைனில் போட்டால் உங்கள் குட்டு வெளிப்பட்டு போயிடும் என்பதற்காக நீங்கள் போடவில்லை அப்படின்னுட்டு சொல்கிறாரு. பலவிதமான கேள்விகள் EVM தொடர்பாக மக்கள் மனங்களில் இருக்கிறது. எனக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாரு என்னோட காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு வரைக்கும் நான் கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டேன். ப உலகம் முழுக்க இருந்து பல நாடுகள் பலவிதமான பொருட்களை உற்பத்தி செய்கிறது. அதாவது ஒரு EVM உருவாக்கணும் அப்படின்னா அதில் பலவிதமான சிப்ஸ் இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நாடுகளில் உருவாக்கப்படுகிறது, அல்லது ஒவ்வொரு கம்பெனியில் வேறு வேறு இடத்துல வேறு வேறு ஊரில் உருவாக்கப்படுது. அதெல்லாம் தனித்தனியாக வாங்கிட்டு வந்து இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஃபோன் இருக்குது அப்படின்னா இதில் பேட்டரி ஒரு ஊரில் செய்வாங்க, இன்டர்னலில் அந்த சிப்பு ப்ராசஸர் அதை தனியாக ஒன்றுத்தில் செய்வாங்க, ஃப்ரண்ட்டில் அந்த டிஸ்பிளே இது தனியாக செய்வாங்க, அதே போல் இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம ஹெட்ஃபோன்ஸ் அந்த ஜாக் அதெல்லாம் இருக்குல்ல இதை தனியாக செய்வாங்க. இதெல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு நாட்டில் செய்யப்படும். அதை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஆட்கள் இங்கே வந்து மேக் இன் இந்தியா அப்படின்ட்டு மேட் இன் இந்தியா இல்லை, ஃபுல்லாக நம்ம உருவாக்கலை, இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஊரில் வாங்கிட்டு அங்கே இருக்கிறத வாங்கிட்டு வந்து இங்கே எல்லாத்தையும் ஒன்றா ஒட்டி, அதாவது பே பேட்டரியினுடைய அந்த ஃபோனுடைய அந்த பாடி ஒரு இடத்துல இருந்து வரும், அதுக்குள்ளே சிப்பை இன்சர்ட் பண்ணிவிட்டு பேட்ரி வந்து அதை போட்டுட்டு எல்லாத்தையும் அசம்பிள் பண்ணி கவர் மட்டும்தான், அதாவது வா வெளியில இருந்து வாங்கி அசம்பிள் மட்டும் பண்ணி அதில் நம்ம மேக் இன் இந்தியான்னு ஒட்டி ஸ்டிக்கர் ஒட்டி வெளியே போடுவோம் இல்லையா? இந்த மாதிரி இவிஎம்மை பொறுத்த வரைக்கும் எல்லாமே இங்கே உருவாக்கப்படவில்லை. அதில் இருக்கக்கூடிய சிப்பு ஒரு பக்கம், அதில் அந்த அசம்பிளி யூனிட்னு தனியாக இருக்குது, கண்ட்ரோல் யூனிட்னு தனியாக இருக்குது, விவிபேட் தனியாக இருக்குது, இதுக்குள்ளே இருக்கக்கூடிய தனித்தனியான சிப்ஸ் இருக்குது, காம்போனன்ட்ஸ் இருக்குது. இது எல்லாத்தையும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஊரில் செய்யும். நீங்கள் அதை வாங்கிட்டு வந்து நம்ம ஊரில் இருக்க பிஎஸ்யூவில் அசம்பிள் பண்ணுறீங்க. இந்த சிப்பை அவங்க என்ன குறிப்பிட்றாங்கன்னா ஒன் டைம் ப்ரோக்ராமபிள் சிப் அப்படின்னு குறிப்பிட்றாங்க. இந்த மைக்ரோசிப் கம்பெனி யூஎஸ்லையும் ஜப்பான்லேயும் தான் இருக்குது. யூஎஸ்ல இருந்தும் ஜப்பானிலிருந்தும் தான் இந்த சிப்புகள் வாங்கப்படுகிறது அப்படின்னு குறிப்பிட்டுட்டு, அப்போ யூஎஸ்ல உருவாக்கப்படுகிற சிப்பு EVM மிஷினுக்கு, ஜப்பானில் உருவாக்கப்படுகிற சிப், இந்த ரெண்டு நாட்டிலையும் ஏன் அவங்க ஊரில் தயாரிக்கிற சிப்பை வாங்கி அவங்க தேர்தலை நடத்தலை அப்படிங்கிற கேள்வி இருக்குது. இன்றைக்கி ட்ரம்ப் போட்டியிட போகிறாரு, ஏற்கனவே பைடன் இருக்கிறாப்புல, நாளைக்கு யார் வந்தாலும் அமெரிக்காவில் ஓட்டு சீட்டில் தான் நம்ம குத்தி போட்டுக்கிட்டு இருக்காங்க எலெக்ஷன் அப்படிங்கிறது. அந்த பக்கம் போனீங்கன்னா நீங்கள் ஜப்பான்லேயும் அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா EVM மிஷினுக்கு வரல. ஏன்னா ஜப்பான் வந்து அவ்வளவு தொழில்நுட்ப ரீதியாக பல விஷயங்களில் முன்னோக்கி போயிட்டு இருக்கக்கூடிய ஊரில் அவங்க ஏன் இவிஎம்க்கு வரல? அவங்க ஊருக்காரனே சிப்பு தயாரிக்கிறான்ல, கம்பெனியை கூட இதை போட்டு கவர்மெண்ட்டை கூட தயாரிக்கலாம்ல. ஆனால் அவங்களே வரலன்னும் போது அந்த சிப்பை வாங்கிட்டு வந்து எங்கள் தலையில் கட்டுறீங்களே நியாயமா அப்படிங்கிறத அவர் எழுப்புகிறார். அதே போல் விவிபேட்டுக்கு வரும்போது இது மல்டிபிள் ப்ரோக்ராமிங் சிப். அதனால் ஏன்னா நீங்கள் ஒவ்வொரு முறையும் இப்போ ஒரு மிஷின் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், சட்டமன்ற தேர்தலுக்கு இப்போ அதை நீங்கள் பயன்படுத்துகிறீங்க. அதில் வந்து சட்டமன்ற தேர்தல் அப்படின்னும் போது உதாரணத்துக்கு விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு ஒரு சட்டமன்ற தேர்தல் நடக்குது. அதில் என்ன பண்ணுறோன்னா நீங்கள் வந்து போட்டு வேட்பாளர் பேர் சின்னம், ஏன்னா அந்தந்த ஊரில் யார் ஃபைல் பண்ணுறாங்கிறத பொறுத்து வேட்பாளர் பேரை பதிவு பண்ணுவீங்க, சின்னம் என்னங்கிறத பதிவு பண்ணுவீங்க. இப்போ இந்த எலெக்ஷன் முடிஞ்சு அடுத்து ஒரு மூணு வருஷம் கழித்து இதே வாக்குப்பெட்டியை தூக்கிக்கிட்டு போய் நீங்கள் கன்னியாகுமரியில் ஒரு இடத்துல பஞ்சாயத்து தேர்தலுக்கு வைப்பீங்க. பஞ்சாயத்து தேர்தல்னு வச்சா இன்னும் சின்னங்கள் சின்னமெல்லாம் மாறும், ஆள் பேரும் மாறும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த வாக்குப்பெட்டி அப்படியே தூக்கிட்டு வந்து கும்மிடி பூண்டியில் வச்சு அங்கே வேற ஒரு தேர்தல் நடத்துறீங்க அப்படின்னா, இப்போ ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலாக அங்கே ஒரு சட்டமன்ற தேர்தல் அப்படின்னுட்டு இல்லை வேலூர் காட்பாடிக்கே நடத்துறீங்கன்னு வச்சுக்கோங்க. அங்கே போய் நீங்கள் வச்சீங்க அப்படின்னா இது ஊர் முழுக்க ட்ராவல் ஆச்சுங்கிறத தாண்டி ஒவ்வொரு முறையும் நீங்கள் அதில் வேட்பாளர் பேரை மாற்றுவீங்க. ஒன்றாம் நம்பரில் முதல்ல இங்கே இருந்த ஆளே வேறன்னும் போது நீங்கள் புதுசாக தான் எரேஸ் பண்ணிட்டு மாற்றணும். வேட்பாளர் பேர், சின்னம், இது ரெண்டும் மாற்றணும். இதை மாற்றணும் அப்படின்னா ஒவ்வொரு முறையும் உங்களால் வெளியில இருந்து அதை அழிச்சிட்டு மாற்ற முடியும் அப்படின்னா போடுற ஓட்டை மாற்றி இவர் பேருக்கு பதிலாக அவருக்கு தான் போட்டுச்சுன்னு உங்களால் மாற்ற முடியாதான்னு ஒரு பிளைன் கொஷினை ஒரு காமன் மன் டேர்ம்லேருந்து அவங்க கேள்வியாக எழுப்புறாங்க. அந்த கொஷின் அங்கே தான் வருது. ஒன் டைம் ப்ரோக்ராமபிள் சிப்போ மல்டிபிள் ப்ரோக்ராமிங் சிப்போ எதை பயன்படுத்துறீங்கிறத எப்படி நீங்கள் தெளிவுபடுத்தணும்னா எங்களுக்கு அது என்னங்கிறத சொன்னால் தான் எங்களுக்கு தெரியும். நீங்கள் ஏன் சொல்லாமல் இருக்கிறீங்க? இசிஐ இதை வெளியில் சொல்ல பயப்படுகிறது, அச்சப்படுகிறது. என்ன காரணம்? எதை மறைக்கிறீர்கள்? ஆர்டிஐ போட்டோம்னா அதுக்கான பதில் வரமாட்டேங்குது. அப்போ இதில் ஹேக் பண்ண முடியாது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. நீ மிஷினை என்கிட்ட கூட பண்ண முடியுதா இல்லையா நாங்கள் பண்ணி சொல்கிறோம், இன்டர்நெட் கனெக்டிவிட்டி இல்லாமலே பண்ண முடியும் அப்படிங்கிற லெவலுக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இன்டர்நெட் இருந்தால் தான் நீங்கள் ஹேக் பண்ண முடியும், நாங்கள் தான் மிஷின்ஸ் எது கூடயும் கனெக்ட் பண்ண மாட்டோம்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் இருக்கிற அதிகாரி பூரா லேப்டாப்பை கொண்டு போய் வச்சு லேப்டாப்பில் கனெக்ட் பண்ணி அந்த வேட்பாளர் பேரும் சின்னமும் ஏற்றுறீங்க. அப்போ அப்படி ஏற்றும் போது இது வந்து லேப்டாப்புக்குள்ளே இன்டர்நெட் கனெக்டிவிட்டி கொடுக்க முடியாதா? நீங்கள் ஒரு டாங்களே வச்சு போட முடியாதா அப்படிங்கிற கேள்வியை திக்விஜய் சிங் எழுப்புகிறார். இப்போ இதில் ஃபார்மர் சீஃப் மினிஸ்டர் கமல்நாத்தும் பல கேள்விகளை வந்து எடுத்திருக்கிறார். திக்விஜய் சிங் அவர் மட்டும் இல்லை, கூட ஒருத்தரை கொண்டு போயிட்டு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அதில் அவர் குறிப்பிடுகிறார், விவிபேட்டை மாற்றலாம் அப்படிங்கிறதும் சொல்கிறாங்க. நீங்கள் அதாவது போடும்போது நீங்கள் ஒரு சின்னத்துக்கு ஓட்டு போடுறீங்கன்னா அதை வந்து உங்ககிட்ட காட்டும் விவிபேட் மிஷினில் காட்டிட்டு உள்ளே போய் டெபாசிட் ஆகும். இதை ஏன் பிரித்து என்னலைங்கிறது தான் காங்கிரஸ் கட்சியினுடைய இந்தியா கூட்டணியினுடைய கேள்வியாக இருக்கிறது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் இதை எண்ணுங்கன்னு அவங்க கேட்குறாங்க. ஏன்னா இவர் இந்த டெமோ காட்டினார் நான் சொன்னேன் இல்லையா, அந்த டெமோவில் என்ன பண்ணுறாங்கன்னா உங்களுக்கு மிஷினில் காட்டுறது ஒரு இது காட்டும், ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அது உள்ளே போய் விழும் பொழுது மாறி யாருக்கு இவங்க மாற்றுறாங்களோ அதுவாக போய் விழும்னு ஒரு குற்றச்சாட்டு எழுப்புறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா மிஷினில் நான் என்ன பண்ணுறேன், நாலு முறை ராகுல் காந்திக்கும் ஒரு முறை மோடிக்கும் ஓட்டு போடுறேன், கடைசியில் ஃபைனலாக பார்த்தா அஞ்சு ஓட்டு மோடிக்கு விழுந்திருக்கு அப்படின்னு அந்த ரசீதெல்லாம் பிரிண்ட் மாதிரி வெளியில் எடுத்து அவங்க காட்டுறாங்க. அதை நாங்கள் ஹேக் பண்ணுறோன்னு ஒரு ஒரு டெம்ப்ளேட் மாதிரி ஒரு EVM செஞ்சு வச்சுட்டு அவர்கள் காட்டுகிறார்கள் அப்படிங்கிறது தான். இப்போ இதுதான் பெரிய பரபரப்பை வட இந்திய அரசியலில் ஏற்படுத்தி இருக்கிறது. ஏன்னா EVM குறித்து பெரிய அளவுக்கு தென்னிந்தியாவில் அதுக்கான ஒரு கொஷின் கொரி ரைஸ் ஆகுதாங்கிற கேள்வி இருக்குது. பிஜேபி அந்த கேள்வி தான் எழுப்புறாங்க. நீங்கள் கர்நாடகாவில் எப்படி ஜெயிச்சிங்க, ஹிமாச்சல பிரதேசத்தில் எப்படி ஜெயிச்சிங்க, தெலங்கானாவில் எப்படி ஜெயிச்சிங்க, திமுக எப்படி தமிழ்நாட்டில் ஜெயிச்சது அப்படிங்கிற கேள்வியை பாஜகவினர் எழுப்புறாங்க. அதுக்கு தான் இவங்க சொல்கிறாங்க, உங்கள் அத்வானியே EVM நம்ப முடியாது, இவிஎம்ல திருட்டுத்தனம் பண்ணுறாங்கன்னு சொன்னார்ல, அப்போ அவர் அன்னைக்கு எப்படி சொன்னார், அவருக்கு குறைஞ்சபட்ச புரிதல் இல்லையா அப்படின்னு இவங்க ஒரு கேள்வி வைக்கிறாங்க. இப்போ ஜெயராம் ரமேஷ் அவர்கள் பதிவிட்டிருக்கிறார்கள், தேசிய வாக்காளர் தினத்துக்கு எல்லாருக்கும் வாழ்த்துன்னு சொல்லிட்டு, ஆனால் இந்த இந்தியா கூட்டணியினுடைய விஷயத்தை நீங்கள் காது கொடுத்து கேட்க மாட்டேன் என்கிறீர்கள். விவிபேட்டை முழுக்க முழுக்க எங்களுக்கு நூறு சதவீதம் என்ன வேண்டும் என்று நாங்கள் திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஓட்டர் வெரிஃபைட் பேப்பர் ஆடிட் ட்ரையல்ங்கிறீங்க, அதாவது இந்தியா கூட்டணி ஒரே ஒரு விஷயம் தான் இன்னமும் வலியுறுத்துகிறது. நம்ம திக்விஜய் சிங்கனுடைய அந்த ட்வீட்டை இன்னும் அதில் எலாபரேட்டாக பார்க்கலாம். ஜெயராம் ரமேஷ் சொல்லக்கூடியது விவிபேட்டை எங்கள் கையில் கொடுத்துருங்க அப்படிங்கிறதும் அதை முழுக்க முழுக்க பயன்படுத்த வேண்டும்னு அவர் சொல்கிறாரு. திக்விஜய் சிங் அவர்கள் ஜனவரி இருபத்தைந்து போட்டிருக்கக்கூடிய ட்வீட்டு எல்லாருக்கும் நான் வாழ்த்து சொல்லிட்டு, மன்மோகன் சிங் கவர்மெண்ட் தான் இந்த தேசிய வாக்காளர் தினத்தை கொண்டு வந்தது. ஆனால் இந்த நாட்டில் இருபத்தெட்டு கட்சிகள், அதனை சேர்ந்த ஆயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான மக்கள் அவர்கள் எங்களுக்கு வாக்குச்சீட்டு முறைப்படி மீண்டும் ஓட்டு போடணும் அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க. இதை காது கொடுத்து கேட்கவே மாட்டேன் என்கிறது தேர்தல் ஆணையம். வாக்காளர் தினத்தில் நாங்கள் கேட்கிறோம், எங்களுடைய கோரிக்கையை ஏன் செவி கொடுத்து ஏ கேட்க மறுக்கிறீர்கள் அப்படிங்கிற கேள்வியை எழுப்பியிருக்கிறார். நம்மளுடைய விஷயங்களை கேட்குறாங்களா, தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை வருகிறபடி நடந்து கொள்கிறார்களா என்பதை நம்ம பார்ப்போம் அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதே போல் ஏஎன்ஐல அன்னைக்கு அவர் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கொடுக்கும் பொழுதே அவர் கொடுத்துருக்கக்கூடிய அந்த பேசினதை அவங்க கொடுத்துருக்குறாங்க. ஆர்டிஐ ரிப்ளேல என்ன சொல்கிறாங்கன்னா, எலெக்ஷன் கமிஷனுக்கு doesn't have to teach them, they themselves are admitting this, all of this entirely in the hands of private people. தேர்தல் ஆணையம் எலெக்ஷன் நடத்துறதுக்கு அலுவலர்கள்லாம் போவாங்க இல்லையா, அதுக்கு பூத்துக்கு பார்த்தீங்கன்னா வேறு வேறு ஆட்களை டிசைன் பண்ணிருப்பாங்க, நாலு பேர் அஞ்சு பேர்னு போடுவாங்க. அவங்கெல்லாம் தான் அந்த வாக்காளர் கரெக்டாக விழுதா போதாங்கிறத பார்க்குறதுக்கு டீச்சர்ஸ் தான் பெரும்பாலும் நம்ம ஊரில் பயன்படுத்துவாங்க. வடக்கு எப்படி பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது அது கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸே கூட, அதாவது வேறு வேறு துறைகளில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஆஃபீஷியல்ஸே கூட எலெக்ஷன் டியூட்டிக்கு போடுவாங்க. டீச்சர்ஸ் அப்படிங்கிறது பெரும்பாலும் இருக்கும், அதை தாண்டி மற்ற அஃபீஷியல்ஸும் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது அவங்க சொல்கிறாங்க, இவங்க எல்லாருக்கும் மிஷின் எப்படி ஒர்க் ஆகும்லாம் நாங்கள் தெரியாது, இதுக்குள்ளே ப்ரோக்ராம் பண்ணுறது, ஃபீட் பண்ணுறது, இந்த வேட்பாளர் இத்தனை நம்பருங்கிறதெல்லாம் அவங்களுக்கு இல்லை, தனியாக நாங்கள் ப்ரைவேட் ஆட்களை வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு எலெக்ஷன் கமிஷனே ஆர்டிஐயில் சொல்லியிருக்கிறது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாக்குள்ளே இருக்கிறவங்களாவும் இருக்கலாம், வெளிநாட்டில இருந்து வர்றவங்களாவும் இருக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டுட்டு யார் இந்த சாஃப்ட்வேரை கண்டுபிடிச்சா, யார் இன்ஸ்டால் பண்ணுறாங்கிறத சொல்ல மறுத்து இருக்கிறது தேர்தல் ஆணையம். அப்போ நாங்கள் ஒன்றுக்கு ஓட்டு போடுறோன்னா ஏதோ ஒரு சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் வச்சு நீங்கள் மாற்றி ஏமாத்துருவீங்க அப்படின்னா நாங்கள் எப்படி உங்களை நம்ப முடியறது? தொண்ணூறு கோடி மக்களினுடைய எண்ணம் என்னவாக இருக்கிறதோ அதை எங்கோ இருக்கக்கூடிய சாஃப்ட்வேரை கண்டுபிடிச்ச நாலு பேர் கையில் கொண்டு போய் கொடுக்கறது அப்படிங்கிறது எப்படி சரியாக இருக்கும்? Neither the voter nor the E C or returning officer, government official is the master of the electoral process. இந்த நாட்டில் நடக்கக்கூடிய இத்தனை பெரிய தேர்தல் திருவிழாவை இந்த நாட்டினுடைய மக்களோ அல்லது அங்கே இருக்கக்கூடிய தேர்தல் அதிகாரிகளோ அல்லது தேர்தல் ஆணையமோ இவர்கள் யாரும் முடிவு செய்வதில்லை. எங்கோ உட்கார்ந்திருக்கிற யாரோ நாலு தொழில்நுட்ப வல்லுநர்கள் தான் முடிவு செய்வார்கள் என்பது இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்துக்கு விழுந்திருக்கக்கூடிய அடி அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறார். திக்விஜய் சிங் அவர்களுடைய இந்த பேச்சு அப்படிங்கிறது காங்கிரஸ் வட்டாரத்திலேயே ஒரு ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இது அவங்களுடைய சிங்கிள் அஜெண்டாவாக எடுப்பாங்களா பார்ட்டி அப்படிங்கிற கேள்வி இருக்கிறது. இதை தாண்டி நீதிமன்றங்களுக்கு போகும் பொழுது சந்திரசூட் அவர்கள் தலைமையிலான அமர்வு எல்லாத்துலேயும் நீங்கள் திரும்ப திரும்ப சந்தேகம் அப்படிங்கிறத ரைஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா எதை நம்புறது? டெக்னாலஜி நீங்கள் நம்பாமல் எந்த அளவுக்கு போக முடியுங்கிற ஒரு கேள்வியே கடந்த காலத்தில் எழுப்பியிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தால் இசிஐ எலெக்ஷன் கமிஷன் சொல்லுகிறது நாங்கள் இதை முழுக்க நம்புகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறத உச்சநீதிமன்றம் கிட்டத்தட்ட ஏற்றுக்கொண்டதாகத்தான் தெரிகிறது. தேர்தலுக்கு இன்னும் ஒரு எழுபது எண்பது நாட்கள் தான் இருக்கிறது என்கிற காலகட்டத்தில் இதை மாற்றுவதற்கு வழி இல்லை அப்படிங்கிற இடம் தான் இப்போ ரொம்ப குரூஷியலான ஒரு விஷயமாக இருக்கிறது. தேர்தல் ஆணையம் இவர்களுக்கு நேரமே ஒதுக்கவில்லை அப்படிங்கிறதும், இவர்கள் முழுக்க முழுக்க அதாவது எல்லாத்தையும் மாற்றிட முடியுமாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு சீட்டிங் பண்ணுறாங்கன்னா, இல்லை மிஷினை மாற்றுறாங்க, பெட்டியை பூட்டி வச்சுருக்க ரூமில் மாற்றுறாங்க, இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு கூட சமயத்தில் எழுந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் களம் அப்படி இல்லை, பெருமளவுக்கு அதில் பண்ணலாமா அப்படிங்கிற விஷயம் இன்னமும் கூட வெளிப்படைத்தன்மை இல்லாமல் இருக்கிறது. அதை தெளிவுபடுத்த வேண்டியது தேர்தல் ஆணையத்தினுடைய கடமை. மக்களுக்கு அந்த தெளிவை கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய பொறுப்பிலிருந்து நீங்கள் தவறும் பொழுது இந்தியா என்கிற ஒட்டுமொத்த தேசத்தினுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக நிற்கும் அப்படிங்கிறத மட்டும் இந்த இடத்துல நம்ம பதிவு பண்ணலாம். சட்ட ரீதியாக இப்போதைக்கு எந்த தடையும் இல்லாமல் இருக்கிறது. அதை யாராச்சும் முன்னெடுக்கிறாங்களா, எடுத்தா கோர்ட் எப்படி ரியாக்ட் பண்ணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வரும் நாட்களில் விரிவாக பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.